என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்? மேல.
வணக்கம் சிஷ்யர்களே. மோகினி வசிய பூஜை. இந்த பூஜையை எதற்காக செய்ய வேண்டும், ஏன் செய்ய வேண்டும், இந்த பூஜையை செய்தால் என்னென்ன பலன் கிடைக்கும், அதை முதல்ல சொல்லிடுறேன். நீங்கள் மோகினி நீங்கள் வணங்குறீங்கன்னால் கண்டிப்பாக ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உங்களை கண்டவர்கள் அனைவரும் வசியமாவாங்க. நீங்கள் எதை கேட்டாலும் சரி கொடுத்துருவாங்க. பிறகு நீங்கள் கோபமே பட்டாலும் சரி கண்டிப்பாக உங்கள் மேலே பாசத்தை தான் காட்டுவாங்க. மற்றும் உங்களுக்கு வசியமாவாங்க, மோகமாவாங்க. பிறகு மோகினியை நீங்கள் வணங்கணும்னால் அவங்கவுங்க எத்தனையோ முறை சொல்லுவாங்க. ஆனால் இருந்தாலும் சரி, மோகினி யாருடைய அவதாரம்? விஷ்ணுவுடைய அவதாரம். அப்போது நீங்கள் மோகினியை நீங்கள் சித்தி செய்வதாக இருந்தால் 1,00,000% விஷ்ணுவையும் எம்பெருமான் சிவபெருமானையும் நீங்கள் வணங்கணும். புரியுதுங்களா? இருவரையும் கண்டிப்பாக வணங்கணும். எந்த ஒரு மாலையும் அணியக்கூடாது. வெள்ளை ஆடை உடுத்தணும், அல்லது சிகப்பு ஆடை அல்லது மஞ்சள் ஆடை உடுத்தணும். கிழக்கு முகமாகத்தான் நீங்கள் பூஜை செய்யணும். ஆசனம் தர்ப ஆசனம் விரித்து பூஜை செய்யணும். சகல படையிலும் வைக்கணும். மாமிசமும் வைக்கலாம், சரிங்களா? பிறகு நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, உங்கள் மேலே சந்தனம் அல்லது மல்லிகை அல்லது ஜவ்வாது இது எதனா ஒரு வாசனை உங்கள் மேலே வரணும். எப்பொழுதுமே சரி, மோகினி பூஜை செய்கிறீங்கன்னால் இரவு 11 மணி அளவில் பூஜை செய்யுங்க. கிழக்கு முகமாக அமருங்க. முதலில் முதலில் வைக்கக்கூடிய வெற்றிலை பாக்கு, வெற்றிலை பெண்ணாக மட்டும்தான் இருக்க வேண்டும். பானகம் கண்டிப்பாக வைக்கணும். பானகம் எப்படி செய்யணும் அதை நான் முந்தைய வீடியோவில் போட்டிருக்கிறேன். மற்றும் ஆண் வெற்றிலை பெண் வெற்றிலை பற்றி நான் முந்தைய வீடியோவில் போட்டிருக்கிறேன், அதை போய் பாருங்கள். இந்த பூஜையை 308 முறை மந்திரத்தை சொல்லணும், அல்லது 1008 முறை. 48 நாட்கள் அல்லது 54 நாட்கள் நீங்கள் பூஜை செய்யணும், கண்டிப்பாக செய்யணும். ஆனால் இருந்தாலும் 11 நாட்களுக்குள் கண்டிப்பாக மோகினி உங்களுக்கு சித்தி அடையும்.
இதனுடைய சூட்சமமான ஒரு பூஜை இருக்குது. ஆண்கள் மட்டும் செய்கிற மாதிரி, பெண்களும் செய்யலாம். ஆனால் இருந்தாலும் சரி, சில சில வழிமுறைகள் இருக்குது. தனிப்பட்ட முறையில் எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இந்த பூஜை முறையை கண்டிப்பாக நீங்கள் செய்தால் அஷ்டகர்மம் செய்யலாம். பிறகு விஷ்ணுவுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். விஷ்ணு அருள் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக பணம் காசும் நம்மளுக்கு வசியமாகும், ஆகர்ஷணமாகும். அதுதான் உண்மை. கண்டிப்பாக மோகினியை வணங்கினா பிரச்சனை வரும், அப்படி வரும் இப்படி வரும், கண்டிப்பாக பயப்பட தேவையில்லை. மோகினியை வணங்கினால், நீங்கள் விஷ்ணுவும் வணங்கினாதான் உங்களுக்கு பணம் காசு வரும், எந்த ஒரு பிரச்சனையும் வராது. மிக்க நன்றி.